ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அதையெல்லாம் உனக்கு எந்த விதத்துக்குமே வந்து நான் வந்து கரெக்டாக இருக்க மாட்டேன், உனக்கு அதெல்லாம் ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஏன் இப்படிலாம் திடீர்னு சொல்கிறீங்க? நீங்கள் எல்லா விஷயத்துக்குமே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கப்போ உங்களையே வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் நீங்கள் இந்த நேரத்தில் வந்து விலகி போகணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை நான் விலகி போகணுன்னு நினைக்கல. ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம உனக்கு உங்களுக்கு ஃபேமிலிக்கு நான் உதவி பண்ணது எல்லாம் கரெக்டு தான். இதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் உதவி பண்ண மாதிரி இருக்கும்ல, அதுதான் எனக்கு மனசளவில் நான் எனக்கு அந்த அளவுக்கு இஷ்டம் கிடையாது அப்படின்னோடனே, சரி உங்கள் விருப்பம், நீங்கள் யாரையோ விரும்புகிறீங்க போல இருக்குது, நான் உங்களை விரும்புகிறேன், எனக்கு மனசார உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மாவும் வந்து இந்த நம்ம கல்யாணத்துக்கு ஓகே தான் சொல்கிறாங்க. நீங்கள் தான் வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறீங்க எல்லாத்துக்கும் அப்படின்னோடனே, இல்லை நான் வேண்டான்னு சொல்கிறதுக்கான காரணம் உனக்கு புரிய மாட்டேங்குது. நான் எப்போதும் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நான் மனசார வந்து யோசித்து பார்ப்பேன். இது ஒன்று நம்மளுக்கு செட் ஆகுமா, இல்லை இதனால நம்மளுக்கு நம்ம மற்றவங்களுக்கு வந்து இதாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் அப்படின்னோன்னா, சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து இனிமேல் உங்கள்கிட்ட பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கே அது வந்து புரியணும். அது இல்லாதப்போ நான் வந்து இனிமேல் பேசி ஒன்றும் சமாளிக்க போகிறதில்ல. உங்களுக்கு அதுக்கு மேலே நீங்கள் தான் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். நான் வந்து இனிமேல் எந்த விஷயத்துக்காகவும் எதுவும் வந்து நான் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து வேண்டான்னு நம்ம முடிவு பண்ணிட்டோன்னா அதில் வந்து நம்மளுக்கு எதுவும் வந்து காரணமாக இருக்காது. போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அர்த்தத்துக்கான விஷயத்தை தாண்டி அதையெல்லாம் நம்ம வந்து எந்த நேரத்தில் எதுக்கு வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்மள தான் ரொம்ப இதாக இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. போக போக எனக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து வராததுக்கான காரணங்கிறது நம்மள சேர்ந்த விஷயங்களை நம்ம வந்து எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறதுல நம்ம வந்து கவனமாக இருந்தால் மட்டும்தான் வந்து எதையுமே வந்து சமாளிக்க முடியும். அதை தாண்டி நமக்கு எந்த விஷயத்துலையும் எதுலேயும் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேவையில்லாத விஷயத்த வந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு சில விதத்தில் நம்ம வந்து யாருக்கும் எந்த விதத்துக்கும் யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. ஒரு சில விஷயத்த வந்து நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் நம்ம வந்து மாற்றிக்கணுங்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு வேறு விஷயத்துக்கு நம்ம வந்து அதை இதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணுறத காட்டியும் நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து நம்மளால் வந்து வேண்டான்னு நம்ம சொல்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் ரொம்பவே இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எங்களுக்கு வந்து இதுக்கு மேலே எதுக்காகவும் வந்து நான் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைமிங்கிறது வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம இனிமேல் இதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது, உங்களுக்கு அதுலேயே வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியல, எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடணும்னா, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க, என்ன வேணாலும் இது பண்ணிக்கோங்க, எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுவும் வேண்டான்னு தான் தோணுது. ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.